Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் மாதத்துடைய 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. இரண்டு சிறப்புகள் வரக்கூடிய திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இரண்டு சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய 3வது திங்கக்கிழமை. அப்போ 3வது சோமவார விரத நாள். அப்புறம் நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சந்திர தரிசனமும் வருது. அதாவது பிறை சூடிய நாளாக நாளை நாள் வருது. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இரண்டு சிறப்புகள் வர்றதுனால சிவபெருமானுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. நாளை இந்த முக்கியமான நாளில் சிவபெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் பெண்கள் படைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நாளை நாள் என்ன சமைத்தாலும் இதையும் சேர்த்து சமைத்தே ஆகணும். நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் இதை கண்டிப்பாக வந்து பண்ணியே ஆகணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நெய்வேத்தியத்தை இதை பண்ணி நீங்கள் சிவபெருமானை நினைத்து சாப்பிட்ணும், இல்லை மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். அது என்ன நெய்வேத்தியம், அதை எப்படி பண்ணுங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதத்தில் இந்த சோமவார விரதத்தை பற்றியும் சங்க அபிஷேகம் சிவபெருமானுக்கு நடக்கும், அது எந்த அளவுக்கு விசேஷங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல கார்த்திகை சோமவாரத்தை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே முதல்ல சோமவாரத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. சோமவாரம்னா என்ன, இது இருக்கிறது எந்த அளவுக்கு நன்மை அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் 2ஆம் தேதி கார்த்திகையுடைய 3வது சோமவாரமானது வருது. அதனால் இந்த 3வது சோமவாரத்தை அனைவரும் மிஸ் பண்ணக்கூடாது. வாங்க சோமவாரத்தை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி சிவபெருமானுடைய அருளும் சிவத்தலங்களை தரிசிப்பதும் சந்திரனுடைய பெயரோடு விளங்கக்கூடிய சிவாலயங்களுக்கு செல்வதும் இந்த கார்த்திகை மாதத்தில் மிகவும் சிறப்பானது என்று சொல்லப்படுது. மேலும் இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் எனப்படக்கூடிய திங்கட்கிழமை விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுது. சோமவாரம் சிவனுக்கு உகந்த நாள் என்பதால் அதில் கார்த்திகை சோமவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதுலேயும் நாளை நாள் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறப்பு. ஏன்னா சந்திர பகவானுக்குரிய சந்திர தரிசனமாக நாளை நாள் வருது. சிவபெருமானுடைய தலையில தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறையானது இருக்குது. நாளை நாள் வானத்தில் தெரியக்கூடிய அந்த சந்திரனை பார்த்தா சிவபெருமானை பார்த்த புண்ணியம் வந்து கிடைக்கும். அதனால் நாளை நாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணிடக்கூடாது.
சிவனுக்கு உகந்த நாள் என்று கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நாளாக நாளை நாள் விளங்குகிறது. நாளை தினம் சிவ ஆலயங்களில் சிவனுக்கு மிக சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். எல்லா சிவ ஆலயங்கள்லையுமே நாளை நாள் நடைபெறும். அதில் நாம் கலந்துக்கிறது நமக்கு ரொம்ப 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 புண்ணியத்தை அள்ளித்தரும். சிவ ஆலயங்களில் கார்த்திகை மாத சோம வாரங்களில் பெரும்பாலான சிவ கோயில்களில் சங்க அபிஷேகம் நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் இறைவன் அக்னி பிளம்பாக இருப்பதாகவும் எனவே அவரை குளிர்விக்கக்கூடிய வகையில் பொருட்டு சங்க அபிஷேகம் செய்வதாகவும் சாஸ்திரத்தில் கூறப்படுது. கார்த்திகை மாதம் சூரியன் பகை வீடான விருச்சக ராசியில் சஞ்சரிப்பார். அப்போது சந்திரன் நீச்சத்தில் இருக்கிறதுனால தோஷமானது ஏற்படும். இந்த தோஷத்தை நீக்கவே சங்க அபிஷேகமானது சிவ ஆலயங்களில் சிவனுக்கு நடத்தப்படுகிறது. ஒவ்வொரு கோவில்லையுமே நடத்தப்படும். ஸோ உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் எப்போ நடத்தப்படும் அப்படிங்கிறத கேட்டு அந்த நாளில் கலந்துக்குங்க. ஒருவேளை மூணாவது சோமவாரத்தில் நாளை நாள் நடக்க சான்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எப்போங்கிற டீட்டெயிலை தெரிஞ்சுக்குங்க. 108 அல்லது 1008 சங்குகளில் புனிதமான நீரை நிரப்பி யாகசாலைகளில் வைத்து வேள்வியானது செய்யப்படும். அந்த நீரால் சிவபெருமான அபிஷேகம் செய்யப்படும். இதுதான் சங்க அபிஷேகம் செய்யப்படுவதுடைய வழக்கம். சிவபெருமான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே அபிஷேக பிரியர். அவருக்கு என்ன அபிஷேகம் செய்தாலும் ரொம்ப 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 விரும்பி ஏற்றுக்குவார். அபிஷேக பிரியராக இருக்கக்கூடிய சிவனுக்கு சங்க அபிஷேகம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதுவும் சங்கால் செய்யப்படக்கூடிய அபிஷேகம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. சங்க அபிஷேகத்தை நேரில் காணக்கூடிய அத்தனை பேருக்குமே சகல செல்வங்களும் கிடைக்கும். இப்போ உங்கள் ஊர்களில் சங்க அபிஷேகம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நாளை நாள் கண்டிப்பாக அந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்க. அப்படி நீங்கள் கலந்து கொண்டாவே உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அப்புறம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நாளைய திங்கக்கிழமையில் சங்க அபிஷேகம் நடக்கலை, சாதாரணமாக இருக்குது, கோவிலில் பூஜை மட்டும் செய்யப்படுது அப்படின்னு சொன்னாங்கன்னா வில்வ இலைகளில் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்தாலும் வறுமை நீங்கி லக்ஷ்மி கடாட்சமானது பெருங்கும். சிவனுடைய அருளால் செழிப்பான வாழ்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை சோம வாரங்களில் விரதம் இருந்து ஒரு பொழுது மட்டும் உணவு உண்டு விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே நோய்கள் இருந்ததுன்னா நோய்கள் நீங்கும், நோய்கள் இல்லைனாலும் நோய்கள் அண்டாது. வாழ்க்கை துணை சிறப்பான முறையில் அமைவாங்க. இது திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணையரிடம் அன்பு அதிகரிக்கும். தம்பதியருடைய ஒற்றுமையானது ஓங்கும். பிரிந்த தம்பதியராக இருக்கிறவங்க கூட இந்த சோமவார விரதத்தில் ஒருவேளை உணவு உண்டு சிவபெருமானை நினைத்து விரதத்தை கடைபிடித்தா தம்பதியர் பிரிந்தவங்க கூட ஒன்று சேர முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்குறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கெட்டும். ஆயுள் விருத்தி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஆயுள் விருத்தி அடையும். ஸோ இந்த கார்த்திகை மாத திங்கட்கிழமை சோமவார நாளில் சிவபெருமான ஒருவேளை உணவு உண்டு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் இவ்வளவு பலன் கிடைக்கும். கார்த்திகை மாத ஈசன் வழிபாட்டை சிறப்பித்து கூறப்படுகிறது. அதனால தான் இந்த கார்த்திகையில் சோமவாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க என்பதை உங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இந்த சோமவார விரதம் வாழ்நாள் முழுவதுமோ அல்லது 12 ஆண்டுகள் தொடர்ந்து கடைபிடித்தாலோ அனைத்து வளங்களையுமே பெற்று உங்களால் வாழ முடியும் என்று சொல்லப்படுது. அப்படி அனைத்து இதுலேயுமே கடைபிடிக்க முடியாதவங்க, அதாவது ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமையில கடைபிடிக்க முடியாதவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையாவது 5 இதையும் மிஸ் பண்ணக்கூடாது. அதாவது 5 வார திங்கட்கிழமையும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சோமவார விரதம் இருப்பவங்க மாலை வேளையில் நீங்கள் கண்டிப்பாக சிவ ஆலயத்துக்கு சென்று சிவனை வழிபாடு செய்யணும். அதுவும் நாளை நாள் சந்திரன் தெரியக்கூடிய நாளுங்கிறதுனால கண்டிப்பாக கோவிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. முழு நெல்லிக்கனியில் சிறிய துளையிட்டு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முழு நெல்லிக்கனியை வாங்கி அதில் சிறு துளையிட்டு அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு விளக்கேற்றி வழிபாடு வந்து சிவனுக்கு செய்யணும். அப்படி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சோமவார விரதத்தை கடைபிடித்து தான் சந்திரன் சிவபெருமானுடைய தலையில் விளங்க பெற்றாரு என்பது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு கார்த்திகை சோமவார விரதம் மிகவும் புகழ் பெற்றது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கார்த்திகை சோமவார பிரதோஷம்லாம் வந்ததுன்னா அந்த நாளில் ஈசனை தரிசிக்காமல் இருக்கக்கூடாது. ஏன்னா எல்லா தேவர்களும் தரிசிக்க வருவாங்க என்பது ஐதீகம். அந்த நேரத்தில் நாமளும் போனால் அவங்களோட புண்ணியத்தை பெற முடியும். சோமவாரத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ நேரம் சோமவார சிறப்பு, சங்க அபிஷேகம் இதெல்லாம் வந்து பார்த்தோம். இப்போ நாளை நாள் நெய்வேத்தியம் என்ன பண்ணுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு நாளை நாள் படைக்கணும். சிவபெருமானுக்கு படைத்து இந்த நெய்வேத்தியத்தை சிவபெருமானுடைய கோவிலில் பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பாவங்கள் வரும். ஸோ அது என்ன நெய்வேத்தியம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த நெய்வேத்தியத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. நெய்வேத்தியம் என்னென்னா பருப்பு வைத்து கதம்ப சாதம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெடி பண்ணும். அதாவது கதம்ப சாம்பார்னால் பருப்பு கொண்டு எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு சாம்பார் ரெடி பண்ணி அந்த சாம்பாரை வந்து சாப்பாட்டில் போட்டு நல்லா கொல கொலன்னு கிளறி அதை நெய் விட்டு அதை அப்படியே கோவிலுக்கு கொண்டு போய் சிவபெருமானுக்கு படைத்துட்டு கோவில்களில் வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக வந்து கொடுக்கணும். ஸோ இந்த ஒரு சிம்பிளான கதம்ப சாம்பார் செய்து படைக்கிறது ரொம்ப நல்லது. நாளை நாள் நீங்கள் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கதம்ப சாம்பாராவது செய்து சாப்பிடுங்க. இது 3வது வார சோமவாரத்தில் சாப்பிட்றது நல்லது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக கதம்ப சாதம் நாளை நாள் ரெடி பண்ணிடுங்க.
இந்த சாதம் நீங்கள் ரெடி பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த சோமவார சிறப்பையும் சோமவார நாளில் என்ன சாதம் படுத்து நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இதில் தெரிஞ்சு இதற்கேற்ப எல்லாம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்துக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் சோமவாரம் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கான கமெண்ட்களுக்கு தனி வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.